வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயத்த பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நம்ம மனசுக்குள்ள இருக்கிற ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றல்னு சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை கொண்டு வர இது உதவுமா?
ஆமா, சமீப காலமா பாத்தீங்கன்னா மருத்துவர்கள், உளவியலாளர்கள்னு நிறைய பேர் இதை பத்தி பேசுறாங்க. இமேஜிங்னு சொல்றாங்க.
இமேஜிங், அதாவது மனக்காட்சிகளை உருவாக்குறது இல்லையா?
சரிதான். நம்மள பத்தி நாம எப்படி கற்பனை பண்றோமோ இல்ல மனக்கண்ணுல பாக்குறோமோ அதுவாகவே நம்ம மாற முடியும்னு ஒரு கருத்து இருக்கு.
ஓ, இது வெறும் பாசிட்டிவ் திங்கிங் மாதிரி இல்ல போல இருக்கே, அதை விட ஆழமான விஷயமா?
ஆமாங்க, ஒரு இலக்க சும்மா நினைக்கிறது இல்ல, அதை தீவிரமா மனசுல பாக்குறது, அப்படியே கற்பனை பண்றது.
ஒரு லேசர் மாதிரி நம்ம கற்பனைய ஒரு இலக்கு மேல குவிக்கிறதா?
சரியா சொன்னீங்க. உங்க நனவான மனம், அதாவது கான்ஷியஸ் மைண்ட், ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா படம் பிடிச்சிட்டா உங்க ஆழ்மனம், அன்கான்ஷியஸ் மைண்ட், அதை ஒரு உண்மை மாதிரி ஏத்துக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி செயல்பட ஆரம்பிச்சிடும்.
அப்படியா? இது நம்ம உள்ள இருக்கிற சக்திய வெளிய கொண்டு வருமா?
கண்டிப்பா. வியக்கத்தக்க மாற்றங்களை இது ஏற்படுத்த முடியும்னு இந்த தலைப்பு சொல்லுது. சரி, இதோட நுணுக்கங்களை கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
நிச்சயமா. முதல்ல இந்த சுய பிம்பம் பத்தி பேசுவோம். செல்ஃப் இமேஜ்னு சொல்றோம் இல்லையா, அது நம்மள எப்படி பாதிக்குது?
ஆமா, அது ரொம்ப முக்கியம். நம்மள பத்தி நாம என்ன நினைக்கிறோங்கிறது அது சில சமயம் நமக்கு உதவியா இருக்கும், சில சமயம் தடையாவும் இருக்கும். இந்த தலைப்புல ஒரு அனுபவம் சொல்லப்பட்டிருக்கு. ஒருத்தர் சின்ன வயசுல இருந்தே தன்னை ரொம்ப குறைவா மதிப்பிட்டுக்கிட்டாராம்.
ஓ, ஏன் அப்படி?
மத்தவங்களோட ஒப்பிடும்போது என்கிட்ட திறமை இல்ல, தன்னம்பிக்கை இல்ல அப்படின்னு ஒரு தாழ்வு மனப்பான்மை.
அது அவரை ரொம்ப பாதிச்சிருக்குமே.
ஆமா, காலேஜ்ல கூட கிளாஸ்ல எழுந்து பேச ரொம்ப தயங்குவாராம்.
ஐயோ பாவம்.
ஆனா ஒரு நாள் ஒரு பேராசிரியர் அவர்கிட்ட போய், உன்கிட்ட நல்ல அறிவு இருக்கு, ஆனா இந்த பயத்தால எதையும் சரியா செய்ய மாட்டேங்கிற, இன்னும் எவ்வளவு நாள் இப்படியே இருக்க போற, உன்னை பத்தி நீ நினைக்கிறத இப்ப மாத்து அப்படின்னு கொஞ்சம் கடுமையாவே சொல்லியிருக்கார்.
அடேங்கப்பா, இது ஒரு பெரிய ஷாக் மாதிரி இருந்திருக்குமே அவருக்கு.
ஆமா, அந்த வார்த்தைகளை கேட்டு முதல்ல கோபம், வருத்தம், வலியெல்லாம் வந்தாலும் அவர் சொன்னதுல உண்மை இருக்குன்னு அவருக்கு புரிஞ்சிருக்கு. தன்னை ஒரு பயந்த முயல் மாதிரி பாக்கறத நிறுத்தணும்னு அன்னைக்கே முடிவு பண்ணிட்டார்.
வாவ், அந்த ஒரு முடிவு.
ஆமா, அந்த ஒரு முடிவு, அந்த ஒரு மனமாற்றம், அதுக்கப்புறம் அவரோட சுயபிம்பம் மாறி வாழ்க்கையோட போக்கே மாறிடுச்சுன்னு சொல்லப்பட்டிருக்கு.
அப்போ நம்ம சுயபிம்பத்தை மாத்தணும்னா ஒரு வலுவான தூண்டுதல் தேவைப்படுது. இல்லனா நாமளே நம்மள பத்தி ஆழமா யோசிக்கணும்.
சரிதான். நம்ம எல்லார்கிட்டையும் ஒரு பெரிய நான், நம்மளோட உண்மையான சக்தி, திறமையோட இருக்கிற ஒரு பகுதி, அதே மாதிரி ஒரு சிறிய நான், பயம், சந்தேகம் நிறைஞ்ச ஒரு பகுதியும் இருக்குன்னு இந்த தலைப்பு சொல்லுது.
அந்த சிறிய நான் தான் நம்மள முடக்கி போடுது, அப்படித்தானே?
ஆமா, அது நம்ம உண்மையான திறமையை வெளிப்படுத்த விடாம தடுக்குது. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம், என்ரிகோ கரூசோன்னு ஒரு பெரிய பாடகர் இருந்தார்.
ஓ, கேள்விப்பட்டிருக்கேன்.
அவருக்கு ஆரம்பத்துல மேடை ஏறணும்னா பயங்கர பயமா. ஸ்டேஜ் ஃப்ரைட்னு சொல்லுவாங்களே அது. ஒரு தடவை பாட போறதுக்கு முன்னாடி பயத்துல கை கால் எல்லாம் நடுங்குது, வேர்த்து கொட்டுது, தொண்டையே அடைச்சிக்கிச்சான்.
ஐயையோ, அப்புறம் என்ன பண்ணினாரு?
அங்கதான் ஒரு ட்விஸ்ட். அவர் மனசுக்குள்ளேயே தனக்குத்தானே ரொம்ப கோவமா சொல்லிக்கிட்டாராம், வெளியே போ பரிதாபமான சின்னவனே, என் வழியை விட்டு விலகு அப்படின்னு.
தன்னோட பயத்துக்கிட்டே பேசினாரா?
ஆமா, அந்த பயம்ங்கிற சிறிய நானை தன் மன உறுதியால ஒதுக்கிட்டு தன்னோட சக்தி வாய்ந்த பெரிய நானை முன்னுக்கு கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் மேடை ஏறி அசத்தலா பாடினாராம்.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. மன உறுதியால நம்ம பயத்தையே ஜெயிக்க முடியுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம்.
ஆமா, ஆனா நிறைய பேர் இந்த சிறிய நான் கிட்ட தோத்து போயிடுறாங்க. அவங்க முழு திறமையும் பயன்படுத்தாமலேயே இருந்துடுறாங்க.
சரி, அப்போ இந்த மனக்காட்சி நுட்பத்தை நம்ம அன்றாட பிரச்சனைகளுக்கு எப்படி பயன்படுத்தலாம்? உதாரணமா பிரச்சனைகளை சமாளிக்க இது எப்படி உதவும்?
கண்டிப்பா உதவும். முதல்ல பிரச்சனைகள் வரும்போது நம்ம மனநிலை எப்படி இருக்கணும்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு 3 முக்கிய நம்பிக்கை இருக்குன்னு தலைப்பு சொல்லுது.
என்னென்ன அது?
ஒன்னு, நம்ம எல்லார்கிட்டயும் பிரச்சனையை தீர்க்கிற ஒரு அபாரமான சக்தி இருக்கு. ஆனா எதிர்மறை எண்ணங்கள் அதை மறைச்சிடும்.
சரி.
2, பிரச்சனைகள்ங்கிறது வாழ்க்கையோட ஒரு பகுதி. அது கஷ்டம்தான், ஆனா நம்ம வளர்ச்சிக்கு அது அவசியம்.
உண்மைதான்.
உண்மைதான். 3, இந்த மனக்காட்சி மாதிரி பிரச்சனையை தீர்க்க பல கருவிகள் நம்ம கிட்ட இருக்கு. அதை நாம பயன்படுத்திக்கணும்.
ஓகே, இது நிஜத்துல யாருக்காவது உதவி இருக்கா? அப்படி ஏதாவது உதாரணம் இருக்கா?
இருக்கு. ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த உதாரணம், பெக்கி ஃபால்னு ஒரு பெண்மணி. அவங்களுக்கு குணப்படுத்தவே முடியாத புற்றுநோயின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க.
அட கடவுளே!
ஆனா அவங்க ஹார்மானல, நான் சாக மாட்டேன்னு முடிவு பண்ணினாங்க. தன்னை ஆரோக்கியமா இருக்கிற மாதிரி தீவிரமா கற்பனை செய்ய ஆரம்பிச்சாங்க.
எப்படி?
தன்னோட உடல் அந்த புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடுற மாதிரி, அது ஜெயிக்கிற மாதிரி மனக்கண்ணுல ஒரு படமா பார்த்தாங்க. மருத்துவ சிகிச்சையை விடல, அதையும் தொடர்ந்து செஞ்சாங்க. கூடவே இந்த மனக்காட்சி பயிற்சியும் விடாம செஞ்சாங்க.
நம்பவே முடியலையே. அப்புறம் என்னாச்சு?
அதுதான் ஆச்சரியம். 22 மாசம் கழிச்சு ஸ்கேன் பண்ணி பார்த்தப்போ அந்த கட்டி சுருங்கி போயிருந்துதான். கல்லீரல் மறுபடியும் நார்மலா இயங்க ஆரம்பிச்சிருச்சோம்.
வாவ்! இது உண்மையிலே மனசோட சக்திய காட்டுது.
ஆமா, மருத்துவ உதவியோட மனதின் நம்பிக்கையும் இந்த தீவிரமான மனக்காட்சியும் சேர்ந்தா உடல் நிலையில கூட பெரிய மாற்றங்கள் வரலான்னு இது காட்டுது. அவங்க மத்தவங்களுக்கு ஒரு அட்டை கொடுத்தாங்களாம். அதுல உங்க மனசு எதை கற்பனை செஞ்சு நம்புதோ, உங்க இதயம் எதை விரும்புதோ அதை நீங்க அடைய முடியும்னு எழுதியிருந்ததாம்.
ரொம்ப ரொம்ப ஊக்கமா இருக்கு இதை கேட்கும்போது. சரி, அடுத்ததா பல பேர் கஷ்டப்படுற ஒரு விஷயம் தாழ்வு மனப்பான்மை, அதாவது சுயமரியாதை குறைவு. இதுக்கு என்ன செய்யலாம்?
இது ரொம்ப பொதுவான பிரச்சனை தான். இதுக்கு காரணம் பெரும்பாலும் சின்ன வயசு அனுபவங்களா இருக்கலாம். அப்பா அம்மா ரொம்ப கண்டிச்சது, ஸ்கூல்ல பசங்க கேலி பண்ணது, கூட பிறந்தவங்க டாமினேட் பண்ணது, இப்படி.
ஆமா, இதனால நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க.
இதுக்கு சில தீர்வுகள் சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப முக்கியமானது, உங்க பயத்தை நேருக்கு நேரா பாருங்க. எதுக்கு பயப்படுறீங்களோ அதை செஞ்சு பாருங்க. எம்ஆர்சன் ஒரு அறிஞர் சொன்னதா சொல்றாங்க, நீங்க பயப்படுற செயலை செய்யுங்க, பயத்தோட மரணம் நிச்சயம்னு.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு, உங்க பாஸ் கிட்ட சம்பள உயர்வு கேட்க பயமா இருக்கா? தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு கேட்டு பாருங்க. ஒருவேளை கிடைக்காம போகலாம். ஆனா அந்த பயத்தை ஜெயிச்சு நீங்க கேட்டதே ஒரு பெரிய வெற்றி. அது உங்க தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தும்.
இது நல்ல பாயிண்ட். வேற என்ன பண்ணலாம்?
உங்களை நீங்களே கேட்டுக்குங்க, நான் யாரு கூட கம்பேர் பண்ணும்போது தகுதியற்றவன் நினைக்கிறேன்னு. மத்தவங்க எதிர்பார்ப்புக்காக உங்களை நீங்களே குறைச்சு மதிப்பிடாதீங்க.
சரி.
நீங்க ஒரு மதிப்புமிக்க நபர் மாதிரி நடந்து கொள்ள ஆரம்பிங்க. மனக்கண்ணுல உங்களை தன்னம்பிக்கையோட தைரியமா மத்தவங்க மதிக்கிற மாதிரி பாருங்க. அப்படி தொடர்ந்து செய்யும்போது உங்க ஆழ்மனம் அதை நம்பி நீங்க உண்மையிலேயே அப்படி மாறுவீங்க.
ஓகே. அடுத்ததா நிதி பிரச்சனைகள். இதுவும் மன அழுத்தத்தை உண்டாக்குற ஒரு பெரிய விஷயம்.
ஆமா, இதுக்கு சில ஆலோசனைகள் இருக்கு. ஒன்னு, பணம் இல்லைன்னு உடனே பீதி அடையாதீங்க. முதல்ல மனசை அமைதிப்படுத்துங்க. அமைதியை கற்பனை பண்ணுங்க.
அமைதி.
ரெண்டாவது, ஒழுங்குபடுத்துங்க. உங்க கடன்கள் என்ன, மாச செலவு எவ்வளோ, வருமானம் எவ்வளவுன்னு ஒரு லிஸ்ட் போடுங்க. கணக்கு தெரிஞ்சா பாதி பயம் போயிடும்.
சரி.
அப்புறம் வருமானத்துக்குள்ள வாழ்றதுக்கும் கடனை கொஞ்சம் கொஞ்சமா அடைக்க ஒரு பகுதியை ஒதுக்கிறதுக்கும் ஒரு திட்டம் போடுங்க. அது மனக்கண்ணுல பாருங்க. நீங்க கட்டுப்பாட்டோட இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்க.
கட்டுப்பாடு, அது ரொம்ப முக்கியம்.
ஆமா, உடனடியா கிடைக்கிற சின்ன சந்தோஷத்துக்காக ஆசைப்படாதீங்க. நீண்ட கால இலக்குல கவனம் வைங்க. அப்புறம் சும்மா கவலைப்பட்டுட்டே இல்லாம உட்கார்ந்து யோசிங்க. ஏதாவது புது ஐடியா, தீர்வு கிடைக்கலாம்.
சரி.
இன்னொரு விஷயம், முடிஞ்சா மத்தவங்களுக்கு கொடுங்க. இது ஒரு வித மனநிறைவை தரும், ஒரு பாசிட்டிவ் மனநிலையை வளர்க்கும்னு சொல்லப்படுது.
கடைசியா?
கடைசியா, நீங்க கடனே இல்லாம நிம்மதியா சந்தோஷமா இருக்கிற மாதிரி அந்த உணர்வை தீவிரமா கற்பனை பண்ணுங்க. அந்த மன அமைதியை உணருங்க.
இது பதட்டத்திலிருந்து ஒரு திட்டமிட்ட செயல்பாட்டுக்கு மாற உதவுது இல்லையா?
ஆமா, இந்த மனக்காட்சி அதுக்கு ஒரு நல்ல கருவி.
சரி, அடுத்ததா கவலை. கவலைய பத்தி என்ன சொல்றாங்க?
கவலையே ஒரு விதமான எதிர்மறை மனக்காட்சி தான் இந்த தலைப்பு சொல்லுது.
அப்படியா? எதிர்மறை மனக்காட்சியா?
ஆமா, நாம விரும்பாத ஒரு விஷயம் நடந்துடுமோன்னு திரும்ப திரும்ப தீவிரமா கற்பனை பண்றோம் இல்லையா? அப்படி செய்யும்போது நாமளே அதுக்கு சக்தி கொடுக்கற மாதிரி.
உடல்நிலை, வேலை, எதிர்காலம்னு எதை பத்தியாவது கவலை வரும்போது அந்த பயமே மனச ஆக்கிரமிச்சிருது.
சரிதான். சின்ன சின்ன கவலைகள் நம்மள கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வைக்கும், அது நல்லது. ஆனா நாள்பட்ட கவலை, அதாவது கிரானிக் வரி, அது நம்மள ரொம்ப சோர்வாக்கிடும், குழப்பிடும்.
ஆமா,
எப்படி POSITIVE IMAGING நல்லது ஈர்க்குமோ, அப்படி இந்த நெகட்டிவ் இமேஜிங், அதாவது கவலை, நாம பயப்படுற விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்பை அதிகமாக்கலாம்.
ஐயோ, அப்போ இதுல இருந்து எப்படி வெளியே வர்றது?
ரெண்டு வழிகள் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்னு, பகுத்தறிவு. உங்க கவலையை எடுத்து அது உண்மையிலே எவ்வளவு பெரிய பிரச்சனைன்னு ஆராய்ந்து பாருங்க. நிதானமா யோசிச்சா பல சமயம் அது ஒண்ணுமே இல்லாம இருக்கும்.
சரி.
ரெண்டாவது, கவனத்தை திசை திருப்புறது. கவலையா இருக்கும்போது உங்களுக்கு பிடிச்ச வேற வேலையில இறங்கிடுங்க. தோட்ட வேலை, பாட்டு கேட்கறது, படம் பார்க்கறது, விளையாடுறது, எது வேணா இருக்கலாம்.
கவனம் மாறும்போது கவலை மறந்துடுமா?
ஆமா, நம்ம மனசால ஒரே நேரத்துல ரெண்டு விஷயத்துல முழுசா கவனம் செலுத்த முடியாது. நீங்க வேற ஒரு விஷயத்துல மூழ்கிட்டா கவலைக்கு இடம் இருக்காது.
அருமை. அடுத்ததா தனிமை. இதுவும் நிறைய பேர் சந்திக்கிற ஒரு பிரச்சனை.
ஆமா, தனிமையில இருக்கிறது வேற, தனிமையா உணர்றது வேறன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும்.
எப்படி?
நம்மள நாமே புரிஞ்சுக்கிட்டு நம்ம கூட நாமளே சந்தோஷமா இருக்க கத்துக்கிட்டா தனியா இருக்கிறது கூட நல்லா இருக்கும். ஆனா பலர் சுயமரியாதை குறைவாலேயோ குற்ற உணர்ச்சாலேயோ தங்களையே விரும்ப மாட்டாங்க.
ஓ.
அவங்க தங்களே விரும்பாத போது மத்தவங்க எப்படி அவங்கள விரும்புவாங்க? சில சமயம் அவங்களுடைய எரிச்சல், முரட்டுத்தனம், எப்ப பாரும் புகார் சொல்ற குணம், சுயநலம், இதெல்லாம் கூட மத்தவங்கள அவங்க கிட்ட இருந்து விலக்கி வைக்கும்.
அப்போ தனிமையா உணர்றவங்க என்ன செய்யணும்?
முதல்ல உங்களை நீங்களே கேட்டுக்குங்க, என் குணத்துல ஏதாவது மாத்திக்கணுமான்னு. மத்தவங்க உங்களை எப்படி பார்க்கறாங்கன்னு தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க.
சரி.
முக்கியமா சும்மா இருக்காதீங்க, ஏதாவது செய்யுங்க, ஆக்டிவா இருங்க. நீங்க எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும், எப்படிப்பட்ட நண்பர்கள் வேணும்னு மனக்கண்ணுல பாருங்க. அதை நோக்கி நகர ஆரம்பிங்க.
சரி, உறவுகளை மேம்படுத்துறது பத்தி என்ன சொல்லுது? குறிப்பா திருமண உறவுகள்.
திருமண உறவுகள்ல பிரச்சனை வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணம் திருமணத்தை பத்தின தவறான ஒரு கற்பனை அல்லது பிம்பம்னு சொல்லப்படுது.
தவறான பிம்பமா? எப்படி?
அதாவது, சரி கல்யாணம் பண்ணி பார்க்கலாம், ஒருவேளை நீடிக்கலாம், நீடிக்காமலும் போகலாம் அப்படின்னு ஒருவேளை மனப்பான்மையோட ஆரம்பிக்கிறது. அந்த ஒருவேளைங்கிற சந்தேகமே ஒரு எதிர்மறை மனக்காட்சி தான்.
ஓ, அது உறவை பலவீனப்படுத்துமா?
ஆமா, அது தோல்விக்கான ஒரு பிம்பத்தை உருவாக்கி பிரச்சனை வந்தா விலகி போறதுக்கு மனச தயார்படுத்திடும்.
இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா? உதாரணம்?
இருக்கு. விவாகரத்து வரைக்கும் போன ஒரு தம்பதியினருக்கு ஒரு ஆலோசனை கொடுத்ததா சொல்லப்படுது.
என்ன ஆலோசனை?
தினமும் 20 நிமிஷம் அமைதியா உட்காரணும். முதல் 10 நிமிஷம் விவாகரத்து நடந்தா என்னென்ன கெட்டது நடக்கும், குழந்தைகள் எப்படி பாதிக்கப்படுவாங்க, குற்ற உணர்ச்சி, இழப்பு, இதையெல்லாம் தீவிரமா மனசுல பார்க்கணும்.
சரி, அப்புறம்?
அடுத்த 10 நிமிஷம் அவங்க ரெண்டு பேரும் முன்னாடி சேர்ந்து அனுபவிச்ச சந்தோஷமான நல்ல தருணங்களை அத மனக்கண்ணுல பார்க்கணும்.
இதனால என்ன ஆகும்?
அந்த கடந்த கால சந்தோஷத்தை நினைக்கும் போது எதிர்காலத்திலயும் அப்படி இருக்கலாம்னு ஒரு நம்பிக்கை ஆழ் மனசுல உருவாகும். இது அவங்க சுயநலத்தை விட்டுட்டு நல்ல விஷயங்கள் மேல கவனம் செலுத்த உதவி இருக்கு. கடைசியில அவங்க திருமணம் காப்பாற்றப்பட்டதாம்.
ரொம்ப நல்ல அணுகுமுறை இது. உறவுகளை வளர்க்க வேற என்ன டிப்ஸ் இருக்கு?
ஒரு 7 வழிகள் சொல்லப்பட்டிருக்கு. 1, அன்பை பத்தி ஒரு மெச்சூர்டான புரிதல் வேணும். அடுத்தவங்களோட நலனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது.
சரி.
2, தொடர்ந்து பேசிக்கணும். கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம். 3, உடனடியா கிடைக்கிற திருப்தியை விட நீண்டகால உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற மனப்பக்குவம்.
பொறுமை.
4, பிரச்சனைகளுக்கு மத்தவங்கள குறை சொல்லாம நம்மள மாத்திக்க முயற்சி பண்றது, பொறுப்பேத்துக்கிறது. 5, சமரசம் செஞ்சிக்க தயாரா இருக்கிறது.
சரி.
6, சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பாராட்டுறது. ஒரு சின்ன பாராட்டு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். 7, வாழ்க்கையோட உயர்ந்த நோக்கங்களிலேயோ இல்ல பொதுவான மதிப்புகளையோ ரெண்டு பேரும் சேர்ந்து கவனம் செலுத்துறது. இது உறவுக்கு ஒரு ஆழத்தை கொடுக்கும்.
ஆக இந்த மனக்காட்சிங்கிறது பெரிய இலக்குகளுக்கு மட்டும் இல்ல, நம்ம அன்றாட வாழ்க்கைக்கும் ரொம்ப உதவியா இருக்கும் போல.
நிச்சயமா. ஒரு ரூமை டெக்கரேட் பண்றதுல இருந்து புதுசா நண்பர்களை உருவாக்குற வரைக்கும் எல்லாத்துக்கும் இதை பயன்படுத்தலாம்.
நண்பர்களை உருவாக்குறதுக்கு எப்படி பயன்படுத்தலாம்?
முதல்ல நீங்க உங்களை நேசிக்கணும். உங்ககிட்ட இருக்கிற குறைகளை சரி செய்ய மனக்காட்சியை பயன்படுத்துங்க. உதாரணமா, கோவம் வருதா, நீங்க அமைதியா இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்க.
நம்மள சரி செஞ்சுக்கிட்டா போதுமா?
அது முதல் படி. ரெண்டாவது, மத்தவங்கள பத்தி நல்ல விதமா நினைக்க முயற்சி பண்ணுங்க. அவங்க நல்ல குணங்களை நேர்மையா பாராட்டுங்க. இது அவங்களுக்கும் உங்களை பிடிக்கும். மூணாவது, முடிஞ்சா மத்தவங்களுக்கு உதவுங்க. நீங்க அவங்க மேல அக்கறை காட்டுறீங்கன்னு அவங்களுக்கு தெரிய வரும்போது நட்பு தானா வளரும்.
கேக்க நல்லா இருக்கு. அப்போ மொத்தத்துல நாம தெரிஞ்சுக்க வேண்டிய மைய கருத்து என்ன?
உங்க சுயபிம்பம், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க உங்களை எப்படி பாக்குறீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையே தீர்மானிக்கும்.
நீங்க உங்களை வெற்றியாளரா பார்த்தா
வெற்றி வரும். பற்றாக்குறைய நினைச்சா அதுதான் நிஜமாகும். அன்பை கொடுத்தா அன்பு திரும்ப வரும். இந்த உலகம் ஒரு கண்ணாடி மாதிரி.
ஒருவேளை ஒருத்தரோட சுயபிம்பம் ரொம்ப பலவீனமா இருந்தா அதை மாத்தவே முடியாதா?
மாத்தலாம், நிச்சயமா மாத்தலாம். யாரும் அப்படி பிறக்கறதில்ல. அது நம்ம வளர்த்துக்கிட்டது. பயிற்சி செஞ்சு எப்படி உள்ள கொண்டு வந்தோமோ அதே மாதிரி பயிற்சி செஞ்சு அதை மாத்தவும் முடியும்.
அதுக்கு சில வழிகள் இருக்கா?
இருக்கு. சுருக்கமா சொல்றேன். 1, உங்களை திறமையானவர், மதிப்புள்ளவர்னு நம்புங்க. அப்படி பாருங்க.
சரி.
2, உங்க தோரணை. நிமிர்ந்து நில்லுங்க. உங்க தோற்றம் உங்க மனநிலைய பாதிக்கும். 3, வெற்றிய திரும்ப திரும்ப கற்பனை பண்ணுங்க. 4, நீங்க நல்லா செய்யக்கூடிய விஷயங்களை பயிற்சி பண்ணுங்க. வெற்றி தான் தன்னம்பிக்கையை வளர்க்கும். 5, உங்க மனச நல்ல நேர்மறையான கொள்கைகளால நிரப்புங்க.
சரி.
6, வாழ்க்கையோட அழகையும் உற்சாகத்தையும் உணருங்க. சின்ன சின்ன விஷயங்களை ரசிங்க. 7, உங்க உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்க. அது உங்க சுயபிம்பத்தை கெடுக்காம பாத்துக்கோங்க.
ஆக இவ்ளோ விஷயங்கள் நாம இன்னைக்கு பார்த்திருக்கோம். நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு இதுல இருந்து எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்தி என்ன நினைக்கிறீங்க?
அடிப்படையில நம்ம நம்பிக்கைக்கும் நம்ம மனசுல நாம தொடர்ந்து எதை நிலைநிறுத்துறோங்கிறதுக்கும் ஒரு பெரிய சக்தி இருக்கு. அதுதான் நம்ம அனுபவங்களையும் முடிவுகளையும் உருவாக்குது. நாம எதை ஆழமா நம்பி தொடர்ந்து மனக்கண்ணில் பாக்குறோமோ அதுவா நாம மாறுவோம், அதை ஈர்ப்போம். இதுதான் இதோட மொத்த சாராம்சம்.
ரொம்ப அருமை. சரி, இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. குறிப்பிட்ட இலக்குகளை மட்டும் மனசுல பாக்குறத விட உங்களுடைய ஒட்டுமொத்த சுயபிம்பத்தையே, அதாவது நீங்க யாருங்கிற உங்க அடிப்படையான எண்ணத்தையே நீங்க நனவா மாற்றியமைக்க முயற்சி செஞ்சா அது நீங்க உங்களை சுத்தி இயல்பா உருவாக்கிக்கிற வாழ்க்கைய எப்படி ஆழமா பாதிக்கலாம்? இத நீங்க யோசிச்சு பார்க்கலாம். இந்த விரிவான பார்வைக்கு எங்களுடன் இணைந்ததற்கு மிக்க நன்றி.